வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் மேல் மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் 10 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட மூன்றாம் தவணை பரீட்சை 2023. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் ஒன்பதாவது வினாவாக வந்த முக்கோண இணைகரம் தொடர்பான நிறுவல் வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாத்தாளை செய்து பார்க்கலண்டா செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கூடா. புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்திறக்கு இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும்போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் சேர்த்தே பதிவிடுங்க. வினாத்தாளை சார் எங்கே சார் பெற்றுக்கொள்கிறது அப்படின்னா வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் போட்டிருப்பேன் பிள்ளைய. லிங்கில் வந்து ரெண்டு விதமான லிங்க் போட்டிருக்கேன். ஒன்று கூகுள் டிரைவ் இந்த லிங்கும் போட்டிருக்கேன். அடுத்தது இப்போ டெலிகிராம் குரூப் இந்த லிங்கையும் வந்து போடக்கூடியதாக இருக்குது, போட்டுக்கொண்டு வரேன். ஸோ நீங்கள் டெலிகிராம் குரூப்பில் அந்த வினாத்தாள் இந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா வினாத்தாளை தரவிறக்கம் செய்து கொள்ளலாம். அதுக்கு நீங்கள் டெலிகிராம் குரூப் இருக்கணும், உங்களோட ஃபோனில் டெலிகிராம் இருக்கணும் அப்படின்ற எந்த அவசியம் இல்லை. உங்களோட ஃபோனுக்கு டவுன்லோட் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷன் வேறு, நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கொள்ளலாம். நீங்கள் டெலிகிராம் குரூப்போ இல்லை வைவர் வாட்ஸ்அப் குழுக்கள்லையோ இருப்பதன் மூலம் உங்களுக்கு தேவையான வினாத்தாள்கள் வீடியோக்களும் உடனுக்குடன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அது இந்த லிங்கும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் போட்டிருப்பேன் பாருங்க. அந்த லிங்கில் ஏதோ ஒரு குழுவில் இருந்தாலே உங்களுக்கு தேவையான அனைத்து வினாக்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதில் டெலிகிராம் குரூப் மட்டும் நான் எப்போவோ பதிவிட்ட வினாத்தாளை கூட நீங்கள் எந்த நேரத்துலையும் தேவைக்கேற்ற மாதிரி டவுன்லோட் பண்ணிக்கொள்ளலாம். ஆனால் வைவரோ வாட்ஸ்அப்போ அப்பப்போ டவுன்லோட் பண்ணால் தான் உண்டு ஒழிய பிறகு போய் நான் பிறகு டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு விட்டீங்கன்னா திரும்ப உங்களுக்கு போகும்போது அந்த வினாத்தாள் டவுன்லோட் பண்ணலாது அப்படின்னு தான் காட்டும். தனிப்பட்ட முறையில் என்ன தொந்தரவு பண்ண வேணாம் பிள்ளைகள். எனக்கு ஒரு நிறைய பிள்ளைகளாக இட்டீங்க, அது பெரிய சந்தோஷம். ஆனால் எல்லா பிள்ளையையும் என்னால் தனிப்பட்ட முறையில் கவனிக்க முடியாமல் இருக்குது அப்படின்றது எனக்கு ஒரு மன வருத்தத்தை தருது. என்னால் இப்போ எப்படிப்பட்ட பிள்ளைகளை கவனிக்கக்கூடியதாக இருக்குன்னா என்னுடைய சூம் மூலமான கணித வகுப்புகளில் இணைந்து கொள்கிற பிள்ளைகளுக்கு தனிப்பட்ட முறையில் நான் ஒவ்வொரு விடயம் கேட்கப்படுற வினாத்தாள்களாக இருந்தாலும் என்னால் இருந்தால் அதை பெற்றுக் கொடுக்குறேன். அதே மாதிரி பிள்ளைகளுக்கு கேட்குற சின்ன சின்ன சந்தேகங்களையும் என்னால் அவர்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய மாதிரி இருக்குது. ஒருவேளை சின்ன சந்தேகமாக இருந்தால் வாட்ஸ்அப் வழியாக வாய்ஸ் மெசேஜ்லேயோ, இல்லை கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் ஜூம் மூலமான அந்த வகுப்பு இந்த ஆரம்பத்துலேயோ இல்லை இறுதியிலையோ, இல்லை அது வகுப்பு தொடர்பான வினாத்தான் அப்படின்னா அந்த வகுப்புலேயோ நான் கலந்துரையாடி அந்த பிள்ளைக்கான சந்தேகத்தை தீர்த்து வைக்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் அதே சந்தேகம் அந்த வகுப்பில் இருக்கிற பல மாணவர்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும். வேறு மாணவர்கள் கேட்கிற வினாக்களும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வகுப்புகளில் இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரம் என்னட்ட நீங்கள் கேட்டும் பெற்றுக்கொள்ளலாம். இல்லையண்டா டிஸ்கிரிப்ஷன் பகுதி, இல்லையண்டா எங்களுடைய SL Maths Tamil அப்படின்ற ஃபேஸ்புக் பேஜிலையும் கவர் போட்டோவாக வந்து போட்டிருப்பேன். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் வகுப்புகளுக்கு இணைந்து கொள்ளலாம். தரம் 10, 11க்கான வகுப்புகள் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கு. இதன் மூலம் எனக்கு ஒரு சிறிய வருமானம் கிடைக்கும். அதே நேரம் உங்களுக்கு தெளிவான விளக்கத்தோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
வினா இலக்கம் 9. அதில் ஏ பி என்று ரெண்டு பகுதியாக பிரிச்சிருக்கு. ஆனால் ரெண்டுமே கேத்திர கணிதம் தான். அங்கே மேலே தந்த மேலே கேட்கப்பட்ட வினா வந்து ரெண்டாவது கேள்விக்கு பொருத்தமான கேள்வியாக இருக்கு. ஏ பகுதி, இணைகரத்தின் இரண்டு பண்புகள் எழுதுக. மொத்தமாக இணைகரத்துக்கு எத்தனை பண்புகள் இருக்கு அப்படின்னு சொன்னால், மொத்தமாக இணைகரத்துக்கு எங்களுக்கு 5 சோடி பண்புகள் இருக்கு. 5 சோடி. அது என்ன பண்புகள் அப்படின்னு கேட்க, முதல்ல இணைகரமண்டா என்ன அப்படின்னு சொன்னோம்டா, இரண்டு சோடி எதிர்ப்பக்கங்கள், வரைவிலக்கணம் சொல்லுது அப்படிதான் சொல்லுது, இரண்டு சோடி எதிர்ப்பக்கங்கள் சமாந்தரமாக காணப்படும் என்றா அந்த நாட்பக்கள், இரண்டு சோடி எதிர்ப்பக்கங்கள் சமாந்தரமாக காணப்படும் நாட்பக்கள் இணைகரம் அப்படி என்று எங்கள் இந்த வரைவிலக்கணம் சொல்லுது. அப்படி இணைகரமாக இருந்தால் முதலாவது பண்பு அதுவே வரும். என்ன, இரண்டு சோடி எதிர்ப்பக்கங்கள் சமாந்தரமாக காணப்படும் என்றால் அந்த வரைவிலக்கணம் அங்கே பண்பாக மாறி இருக்கும். அப்போ முதலாவது சோடி பண்பாக நான் சொல்றது இதையும் பண்புல வச்சு கொள்றது. புத்தகத்தில் வந்து சில சந்தர்ப்பங்கள்ல என்ன நடக்கும்டா, 4 சோடியை தான் சொல்லுபடும், அந்த ஒரு சோடியை வந்து சொல்லப்படாமல் இருக்கலாம். அந்த முதலாவதை வந்து வரைவிலக்கணம் அது ஆல்ரெடி இதுதானே வரைவிலக்கணம், அதனால் இதை பண்புல வைக்க வேண்டாம் என்ற மாதிரியும் இருக்கலாம். நான் சொல்லும்போது இரண்டு சோடி எதிர்ப்பக்கங்களும் சமாந்தரம் அப்படின்றத ஒரு பண்பாக நான் சொல்லுவேன். இரண்டு சோடி எதிர்ப்பக்கங்களும் சமாந்தரம். அடுத்தது பண்பு என்னென்னா, அப்படி சமாந்தரமாக இருக்கிற இந்த நாட்பக்கல்ல இருக்கிற இன்னமொரு சிறப்பு என்னவெண்டா, அந்த எதிர்ப்பக்கங்கள் சமனாகவும் காணப்படும். சேர்த்து சொல்லக்கூடாது, சில பிள்ளைகள் சேர்த்து சொல்லும் எதிர்ப்பக்கங்கள் சமனும் சமாந்தரம், அப்படி இல்லை. இரண்டு சோடி எதிர்ப்பக்கங்களும், இது ரெண்டாவதா சொல்லு, இரு சோடி எதிர்ப்பக்கங்களும் சமனாக காணப்படும். நான் எழுதுற மாதிரி எழுதக்கூடாது, நீங்க முழுசா எழுதணுமா? இரண்டு சோடி எதிர்ப்பக்கங்களும் சமனாக காணப்படும். அது மட்டும் இல்லை, எதிர்கோணங்களும் சமனாக காணப்படும். இந்த கோணம் இந்த கோணத்துக்கு சமனா இருக்கும், அதே மாதிரி இந்த கோணம் இந்த கோணத்துக்கு சமனா இருக்கும். படமெல்லாம் கீற வேண்டிய அவசியம் இல்லை. இதுல ஏதோ ரெண்டு பண்பு சொன்னா போதும். மூன்றாவது பண்பு, இரு சோடி எதிர்கோணங்களும் சமனாக இருக்கும். முதல் எதிர்பக்கங்கள் சமன், ரெண்டாவது எதிர்கோணங்கள் சமன். நாலாவது அஞ்சாவதும் பண்பு மூளை விட்டம் தொடர்பானது. ஒரு மூளை விட்டத்தை நான் கீறுவேன் என்றா, உச்சிகளை இணைக்கிற கோடு மூளை விட்டம் என்று சொல்லுவோம். அந்த ஒரு மூளை விட்டத்தை நான் கீறுவேன் என்றா அந்த மூளை விட்டம் பரப்பை இருசம கூடும். இந்த மூளை மட்டும்தான் பரப்பை இருசம கூடுமா? இல்லை, அடுத்த மூளை விட்டமும் பரப்பை இருசம கூடும். இப்போ நாங்கள் இந்த மூளை விட்டத்தை கீறாம அடுத்த மூளை. ஆகவே நாலாவது பண்பு என்னண்டா, மூளை விட்டங்கள் பரப்பை இருசம கூறுடும்.
இருசம கூறிடும். ஒவ்வொரு மூலை விட்டமுமே பரப்பை இருசம கூறிடும். அஞ்சாவது பண்பு என்னண்டா, இந்த ரெண்டு மூலை விட்டத்தையும் கருதினோம்டா இந்த மூலை விட்டங்கள் தங்களை தாங்களே இருசம கூறிடுவியம். இந்த துண்டு ஒவ்வொரு துண்டும் ஒவ்வொன்றுக்கும் இந்த துண்டு சரியா ரெண்டாக்கி கொண்டு போகும், இந்த துண்டையும் சரியா ரெண்டாக்கும். மூளை விட்டங்கள் நீளத்துல சமனா இருக்குமோண்டா அது இருக்காது. இணைகரம் ஒன்றுக்கு மூளை விட்டங்கள் நீளத்துல சமனா இருக்கணும்டா அது செவ்வகமா இருக்கணும். இணைகரத்துக்குள்ள ஒரு ஆள் தான் செவ்வகம், இல்ல சதுரம். செவ்வகம் சதுரம் ஆகிய ரெண்டு நாட்பக்களும் தான் இணைகரமாக இருந்து கொண்டு மூளை விட்டம் நீளத்துல சமனா இருக்கக்கூடியாக்கள். இங்கே அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மூளை விட்டங்கள் ஒன்றை ஒன்று இரு சம கூறிடும் அப்படின்னு மொத்தமா 5 சோடி பண்பு இருக்கும். அதுல நீங்கள் ஏதாவது 2 கொடுத்திருந்தா ஓகே. இதுல முதலாவது கொடுக்கறத தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா சில நேரத்துல அது பண்புல வராதே, அதுதானே வரவிலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டாலும் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ முதலாவது போட்டாலும் இப்போ நீங்க சரி போடுங்க, அதுல நான் ஒரு பிள்ளையும் சொல்ல போறதில்லை. ஆக மொத்தத்தில் நீங்க இந்த 3 மிச்சம் இருக்கிற நாளுக்குள்ள ஏதாவது 2 சொல்றதுக்கு எத்தனைச்சு கொள்ளுங்க, பிழை இல்லை. ரைட். அடுத்த கேள்வி, இது ஒரு நாட்பக்கள் உண்ட படத்துல தந்திருக்கு, இல்லை இல்லை வசனமும் சொல்லியிருக்கு. என்ன, ABCD ஓர் இணைகரமாகும். ஓகே, இணைகரமாகும் என்றெல்லாம் சரி, ஆனா அந்த படத்துல குறிச்சிருக்கா? ஒரு நாட்பக்களை இணைகரம் என்று குறிக்கிறதுக்கு ஒரு முறை இருக்கே, அது எப்படி குறிக்கிறது? எதிர்பக்கங்கள் சமாந்தரம் அப்படி என்று குறிக்கிறது தான் ஒரு நாட்பக்களை இணைகரம் அப்படின்றத காட்டுறதுக்கான முறை. ஆனா என்ன, சமாந்தரமா இருந்தா என்னெல்லாம் நடக்க போகுது? சமனா இருக்க போகுது, எதிர்கோணங்கள் சமனா இருக்க போகுது, மூளை விட்டங்கள் ஒன்று ஒன்று இரு சம கூறிட போகுது, மூளை விட்டங்கள் பரப்பை இரு சம கூறிட போகுது. அது இணைகரத்தின் பண்பு. ஆனா ஒரு நாட்பக்களை இணைகரம் என்று அடையாளப்படுத்துறதுக்கு இந்த அளவு குறியீடும் தாராளமா போதும். இதை விட ஒரு நாட்பக்கள் இணைகரமா இருக்கணும்ன்றதுக்கு இது மட்டும்தான் வழியோண்டா இல்லை, அது வேற ஒரு 5 வழி இருக்கு. இதையும் சேர்த்து மொத்தமா 5 வழி இருக்கு. 5 வழியில ஒரு நாட்பக்களை இணைகரம் என்று சொல்லலாம். ஆனா இங்கே சொல்லப்பட்டதன்படி நாங்கள் ஒரு நாட்பக்கள் இணைகரம் அப்படின்னா இவ்வளவும் குறிச்சாலே அது இணைகரம். அப்புறம் எனக்கு தேவைப்பட போகுது, பண்புகள் எல்லாம் தேவைப்பட போகுது. மூளை விட்டம் ஏசியில 3 துண்டாக்குவது ஏபி, பிக்யூ, QC ஆகியன சமனாக இருக்கிற மாதிரி P, Q என்ற புள்ளிகள் அமைந்திருக்கு. முதலாவது கேள்வி, முக்கோணி DCQ ஒருங்கிசையும் முக்கோணி APB என்று நிறுவட்டுமா? படத்தை கீறணும் புள்ளிகள். படத்தை கீறாம இந்த கேள்வியை நாங்கள் செய்ய நினைக்கலாம். படம் கீறினா தான் நாங்கள் தெளிவாக செய்யலாம். இது படங்கிற சொல்லில தானே சார் என்றது நியாயமான கூற்று. ஆனால் படங்கீர்னியண்டா உனக்கு நீ ஒருவேளை இங்கெங்கேயாவது புலவிட்டா கூட அங்கே படத்தில் சில விஷயங்களை குறிக்கும் போது அதற்கான புள்ளிகள் வழங்கப்படும். சரிதானே? படத்தை கூட கேத்திரகணித கேள்விகளுக்கு பார்விடும் புள்ளி. நீங்கள் நினைக்க வேண்டாம் கேத்திரகணித கேள்விக்கு படம் கீறாம செஞ்சால் நல்லந்தானண்டு. படம் கீறினா நீங்கள் படத்தை கூட பார்விடும். நான் இணையத்தை சரியான முறையில் கீறதுக்காக சமாந்திர கோடுகளை பயன்படுத்துகிறேன். நீங்கள் கணித கொப்பித்தாளாக இருந்தால் எதிர்பக்கம் சமனும் சமாந்திரத்தை பயன்படுத்துவீங்க. ரைட். இந்த நாட்பக்கள் இணைகரம், இந்த நாட்பக்களுக்கான பேர் வந்து ABCD.
ABCD. இதில் ஏசி என்ற மூலை விட்டத்தின் மீது தான் பி கம கியூ என்ற புள்ளிகள் இருக்குது. எப்படி இருக்குண்டா அதை மூன்று துண்டாக்குறது மாதிரி இருக்குது. ஒரு இடத்துல ஒரு பி என்ற புள்ளியும் இங்கே ஒரு இடத்துல ஒரு கியூ என்ற புள்ளியும் இருக்குது. அது ஏபி என்ற கோடு, பிக்யூ என்ற கோடு, கியூசி என்ற கோடுகள் நீளத்தில் சமனாக்குற மாதிரி பி கம கியூ என்ற புள்ளிகள் இருக்குது. தரப்பட்ட தகவல்களை படத்தில் ஏற்றியாச்சு. கேள்விக்கு வருவோம். டிசிக்யூ முதலாவது எங்கே இருக்குன்னு பார்ப்போம். டிசிக்யூ அப்படின்னா இந்த டிக்யூவை இணைச்சாதான் அங்கே ஒரு முக்கோணமாக வரும். இந்த டிசிக்யூ என்ற இந்த முக்கோணமும் ஓகே. அடுத்த முக்கோணத்தை பார்ப்போம். ஏபிபி என்ற முக்கோணமும் ஏபி இருக்கு, பியோட இணைக்கோணம். இந்த ரெண்டு முக்கோணமும் ஒருங்கி செய்யும் அப்படின்னு காட்டும். இதில் ஒரு முக்கோணங்கள் ரெண்டு ஒருங்கி செய்யணுமெண்டா குறைஞ்சபட்சமடா எங்களுக்கு மூன்று பேர் சமனாக இருக்கணும். இந்த ரெண்டு முக்கோணத்திலையும் சமனாக இருக்கிறாக்களை பார்த்தா முதலாவது இந்த சமன் என்று சொன்ன இந்த பகுதி, இந்த ஒரு பக்கம் இந்த பக்கத்துக்கு சமனாக இருக்கு. ரைட், ஓகே, அது சரி. அடுத்தது இணைகரத்தின் இந்த பண்பு. ஒரு நாட்பக்களை இணைகரம் என்று சொல்றதால அங்கே எதிர்ப்பக்கங்கள் சமனாகவும் இருக்கும், அதையும் தேவைப்படும். அடையாளம் மட்டும்தான் சமாந்திரம் என்று குறிக்கிறதுக்கு. ஸோ இந்த பக்கம் இந்த பக்கத்துக்கு சமனாக இருக்கும். இது இணைகரத்தின் இந்த பண்பின் அடிப்படையில் வருது. ஆகவே இவை ரெண்டு பேரும் சமன், ரெண்டாவது ஆள் சமன். நமக்கு என்ன ஒரு ஆள் சமனாக வேணும் தேடி பார்ப்போம். வேறு என்ன சமனாக இருக்கும், இதுல வேறு என்ன தரவு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாடா ரெண்டு கோடு சமாந்திரமா இருக்கு. இணைகரத்தின் எதிர்பக்கங்கள் சமாந்திரம், வரைவிலக்கணம். ஸோ இங்கே எதிர்பக்கங்கள் ரெண்டு கோடு சமனாக இருந்தா ஒன்று விட்ட கோணம் என்ற அடிப்படையில இந்த கோணம் இந்த கோணத்துக்கு சமனா இருக்கு. இப்ப வடிவப்பார், இந்த முக்கோணத்துல ரெண்டு பக்கம் ஒரு கோணமும் இந்த முக்கோணத்துல ரெண்டு பக்கம் ஒரு கோணமும் சமனா இருக்கு. ஆகவே இந்த ரெண்டு முக்கோணமும் பா கோ பாவில் ஒருங்கி செய்யலாம். ஆனா ஒரு பிரச்சனை இருக்குடா. பா கோ பாவில் ஒருங்கி செய்யணுமெண்டா அந்த கோணம் என்னவாக இருக்கணும், அடைகோணமோ அப்படின்றத நீ செக் பண்ணணும். ஓம், அடைகோணம் தான். இவர் டி சி கியூ அந்த ரெண்டு பக்கம் நாங்கள் சொல்ற ரெண்டு பக்கத்துக்கும் நடுவில் இருக்கு, இங்கேயும் நடுவில் இருக்கு, அடைகோணம் தான். ஆகவே ஒருங்கி செய்ய வைக்கலாம். பி பகுதியில் ரோமன் இலக்கம் உண்டு. அந்த சொன்ன பெயர்களை பயன்படுத்துறது கொஞ்சம் நல்ல. முக்கோணி டிசிக்யூ ஏன் சார் அதை முன்னு சொல்றீங்க? அதை சொல்லிட்டு சொன்னா கொஞ்சம் நல்ல. இந்த ரெண்டு முக்கோணத்திலையும் நாங்கள் கதைக்க போறோம், நீங்க கொஞ்சம் பாருங்கோ அப்படின்ற மாதிரி போடுறது தான் அந்த எனி இல். இந்த ரெண்டு முக்கோணத்திலையும் நாங்கள் கதைக்க போகிறோம். எது? இதை முதலாவது முக்கோணமாக எடுக்கிறோம், இதை ரெண்டாவது முக்கோணமாக எடுக்கிறோம். அந்த ஓர்டர்லேயே சொன்னால் நல்ல. முதலாவது நீங்கள் டிசி என்ற பக்கம் டிசி அப்படின்ற பக்கம் இந்த முக்கோணத்தில் இருக்கிற ஏபி அப்படின்ற பக்கத்துக்கு சமன். இந்த ரெண்டு பக்கமும் ஏன் சமனாக இருக்கு? இணைகரத்தின் எதிர்பக்கங்கள், இணைகரத்தின் எதிர்பக்கங்கள் என்ற அடிப்படையில் சமன். ரைட். அடுத்தது இந்த பக்கம், இந்த முக்கோணத்தில் முதலாவது முக்கோணம் அதை மாத்திராதீங்க கூட. சிக்யூ என்ற பக்கம் இந்த முக்கோணத்தில் இருக்கிற ஏபி என்ற பக்கத்துக்கு சமன். இந்த ரெண்டு துண்டும் சமன். ஏன் சமன்? தரவு அது அவை தந்தது, நாங்கள் ஒன்றும் சொல்லல. அதே மாதிரி இந்த டிசிக்யூ என்ற பக்கம், நீ டிசிக்யூ என்று சொன்னாலும் சரி, டிசிஏ என்று ஒட்டுமொத்தமாகவே பெரிய பேரை வச்சாலும் சரி, அது இந்த கோணம் அவ்வளவுதான். அது இந்த முக்கோணத்து இந்த உச்சிகளோட தான் பேர் கொடுக்கணும் அப்படி ஒன்றும் இல்லையா? இந்த கோணம் பிஏசி கோணத்துக்கு சமன். பிஏசி என்று சொல்லாம நான் பிஏபி என்றே சொல்றேன்னா பிஏபி கோணத்துக்கு சமன். இந்த ரெண்டு கோணமும் ஏன் சமன்? ஒன்று விட்ட கோணம், ஒன்று விட்ட கோணம் என்ற அடிப்படையில் சமன். இப்ப சமனாக இருந்தா இவ்வளவும் போதும். ஆகவே முக்கோணி டிசிக்யூ ஒருங்கிசையும் முக்கோணி ஏபிபி. காரணம் சொல்லணும், எந்த நிபந்தனைக்குள்ளால் ஒருங்கி செய்து? நாங்களோ ஏற்கனவே செக் பண்ணின பக்கம் கோணம் பக்கம் என்ற நிபந்தனையில் ஒருங்கி செய்து. ஓகே, ஒருங்கி செய்கிறது என்ற ஒரு முக்கோணத்தை நாங்கள் காட்டினோம்னா அது நமக்கு பிறகு பயன்பட போகுது. ரெண்டு முக்கோணத்தை ஒருங்கி செய்ய வைக்கிறதன் மூலம் எனக்கு என்ன நன்மை நடக்கும், அதில் என்ன பயன் இருக்கும் அப்படின்னு சொன்னால் மீதி இருக்கிற ஒத்த உறுப்புகள் எல்லாம் சமன். நாங்கள் மூன்று பேரை வச்சுத்தான் ஒருங்கி செய்யும் என்று சொன்னாங்க. இனி மீதி இருக்கிற மூன்று பக்கத்தில் ஒரு பக்கம் என்ன இருக்குது, அது சமனாக இருக்கும். என்ன ரெண்டு கோணத்தில் என்னென்ன மூன்று கோணத்தில் என்ன ஒரு கோணத்தை மட்டும் தான் சொல்லியிருக்கோம். அப்போ மிச்சம் இருக்கிற ரெண்டு கோணமும் சமனாக இருக்கும், பரப்பளவு சமனாக இருக்கும். அப்படி பல பண்புகள் எனக்கு கிடைக்கலாம். இப்போதைக்கு மூன்று பேரை வச்சுக்கொண்டு நான் இந்த ரெண்டு முக்கோணமும் ஒருங்கி செய்யும் என்று சொல்லியாச்சு. அடுத்த கேள்வி என்னென்றா, டிக்யூ என்ற பக்கமும் பிபி என்ற பக்கமும் சமாந்தரம் என்று காட்டிடுவோம். முதல் அது எங்கே இருக்குன்னு பார்ப்போம். டிக்யூ என்றது நாங்கள் இந்த இணைத்த கோடு, இந்த ரெண்டு கோடும் சமாந்தரம் அப்படின்னு காட்டுவோம். ரெண்டு கோடும் எப்ப சமாந்தரமாக இருக்கும், அது ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. எப்ப எங்களுக்கு ரெண்டு கோடுகள் சமாந்தரமாக இருக்கும்? ஒரு ரெண்டு கோடுகள் சமாந்தரம் என்று காட்டுறதுக்கு எத்தனை வழி இருக்கு, அதை தான் உங்களோட கதைக்கிறேன். ஒரு ரெண்டு கோடுகள் சமாந்தரமாக இருக்கிறதுக்கு நாங்கள் அவை ரெண்டு பேரும் இணைகரத்தின் எதிர்ப்பக்கங்கள் அப்படி என்று காட்டுறதன் மூலம், இவரை இணைகரத்தின் எதிர்ப்பக்கங்களாக காட்டுறதுக்கு நாங்கள் என்ன செய்யலாம்டா, டிபியையும் கியூபியையும் இணைத்து அந்த டிபிபிக்யூ ஒரு இணைகரம் என்று காட்டி ஆகவே இவை சமாந்தரம் என்று காட்டலாம். இல்லையென்று இல்லை, அது செய்யக்கூடிய ஒன்றுதான். ஆனால் அங்கே காண போக தேவையில்லை. நாங்கள் முதலாவது கேள்வியில் ஒரு ஐடியா ஒன்று போட்டிருக்கோம். முதலாவது கேள்வியில் நாங்கள் செஞ்சு வச்ச கடைசி கட்டம் எங்கே நிற்குது? இதை ரெண்டு முக்கோணம் இணை ஒருங்கி செய்யும் என்று காட்டுக்கோம். ஒருங்கி செய்யும் என்று காட்டினா அது எந்த விதத்தில் சமாந்தரம் என்றதை காட்டுறதுக்கு உதவி செய்யும்.
ஒன்று விட்ட கோணங்கள் சமனாக இருந்தாலோ இல்லை ஒத்த கோணங்கள் சமனாக இருந்தாலோ இது ரெண்டும் இங்கே பயன்படுத்தலாம். நேர் கோணங்கள் இந்த கூட்டுத்தொகை 180 பாகையாக இருந்தாலோ இந்த ரெண்டு கோடுகளும் சமாந்தரமாக இருக்கும். அப்போ அதைத்தான் நாங்கள் பயன்படுத்த போகிறோம். அதுதான் எங்களுக்கு இங்கே இலகு. நாங்கள் முக்கோணம் இணைகரம் காட்டியும் வரலாம், ஒரு பிழையும் இல்லை, அதுவும் ஈஸியான வழியாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் கூடுதலான வரிகள் இருக்கும். இப்போ நாங்கள் இங்கே கடைசியாக செஞ்சு வச்சுக்கோம், இந்த ரெண்டு முக்கோணமும் ஒருங்கி செய்யும் என்று சொல்லியிருக்கோம். ஒருங்கி செஞ்சால் ஒத்த உறுப்புகள் என்ற அடிப்படையில் இந்த பி கோணம் இருக்குத்தானே, ஒற்றை கோடு போட்ட கோட்டுக்கு எதிரான கோணம் இங்கே கியூ கோணத்துக்கு சமனாக இருக்கும். ஆனால் இந்த ரெண்டு கோணமும் இந்த ரெண்டு சமாந்தர கோட்டோடு யாருமே இல்லை. இந்த மீதி இந்த நேர்கோட்டில் உள்ள அடுத்துள்ள கோணமான இந்த கோணமும் ஆகவே இந்த கோணமும் சமனாக இருக்கும். இந்த ரெண்டு கோணமும் சமனாக இருந்தால் இந்த ரெண்டு கோடும் சமாந்தரமாக இருக்கணும். ஏண்டா ஒன்று விட்ட கோணங்கள், ஒன்று விட்ட கோணங்கள் சமனாக காணப்படுதுன்னா இந்த ரெண்டு கோடும் சமாந்தரமாக இருந்தால் மட்டும்தான் முடியும். ஆனால் சமனண்டு காட்டினதுக்கு காரணம் முக்கோண ஒருங்கி செய்வு. ஸோ ரெண்டாவது கேள்வியை நாங்கள் கொஞ்சம் இலகுவாக எழுதுறதுக்கான நுட்ப முறைகளை பார்ப்போம். கடுமையாக கஷ்டப்பட தேவையில்லை, கொஞ்சம் ஈஸியாக எழுதுறதுக்கு. நாம முக்கோண ஒருங்கி சேவு காட்டி முடிச்சுக்கோம். இந்த முக்கோண ஒருங்கி சேவிலேருந்து நாங்கள் சொல்ல போகிற விஷயம் என்ன? ரெண்டு முக்கோணங்கள் ஒருங்கி செஞ்சால் ஒத்த உறுப்புகள் சமன் என்ற அடிப்படையில் DQC என்ற இந்த கோணம், மேலே இருக்க இந்த கோணம் இந்த முக்கோணத்தில் இருக்கிற APB என்ற கோணத்துக்கு சமன். காரணம், சில பிள்ளைகள் என்ன சொல்ல வேண்டாம், ஒன்று விட்ட கோணத்துக்குள்ளால வருது அப்படின்னு யோசிப்பீங்க. இல்லையடா, நாங்கள் மாறி பயன்படுத்துகிறோம். இந்த முறை ரெண்டு பேரும் சமனண்டு காட்டுறதன் மூலம் சமாந்திரத்தை காட்ட போகிறோம். சமாந்திரமாக இருந்தால் சமனாக இருக்கும், அது ஒன்று விட்ட கோணம். இப்போ இவ சமனாக இருந்தால அவ சமாந்திரம், ஒன்று விட்ட கோணங்கள் சமனாக காணப்படுவதா. ஸோ இந்த கட்டம் நாங்கள் பயன்படுத்தின ரீசன் முக்கோண ஒருங்கிசைவின் படி, இல்லை முக்கோண ஒருங்கிசைவில் எஞ்சிய உறுப்புக்கள் சமன், இல்லை சில பிள்ளைகள் இந்த லைனை அப்படியே தூக்கி கொண்டு வந்து இதில் எழுதும், எல்லாமே சரி, அந்த விஷயம் ஒன்றுதான். அப்படி ஒருங்கி செஞ்சால் இந்த ரெண்டு பேரும் சமன், இந்த ரெண்டு பேரும் சமனாக இருந்தால் இவ ரெண்டு பேரும் சமன். ஆனால் அதுக்கு ஒரு சின்ன ஒரு விளக்கம் மட்டும் கொடுப்போம், பின்னாம்பெரிய விளக்கம் கொடுக்க தேவையில்லை. 180 இருந்து DQCயை கழிக்க வாரதும் 180 இருந்து APBயை கழிக்க வாரதும் சமனாக இருக்கும். என்ன சார் இது ஒரு வரி விளங்கியில, எனக்கு என்ன வேணும், இந்த ரெண்டு பேரும் சமனண்டு காட்டணும். ஸோ இந்த இவர் யார், மொத்தமாக இந்த நேர்கோட்டில் உள்ள அடுத்துள்ள கோணங்கள், நேர்கோட்டில் இருக்குள்ள அடுத்துள்ள கோணம்ன்றது மிகை நிரப்பி கோணம்னு சொல்லுவோம். என்ன, இந்த கோணம் 180லேருந்து இவரை கழிச்சா வரும், அதே மாதிரி இந்த கோணம் 180லேருந்து இவரை கழிச்சா வரும். அதுதான் நம்ம படத்துக்கு ஏற்ற மாதிரி போடுறேன். ஏன் அதை நாங்கள் வெளிப்பட உண்மையை பயன்படுத்துகிறோம். ஒரே கணியத்திலிருந்து சமனான கணியங்களை கழிப்பதால் பெறப்படும் கணியங்களும் ஒன்றுக்கொன்று சமன். இதை நீங்கள் வேணுமெண்டா கொஞ்சம் பெரிய லைன் எடுத்து மிகை நிற என்ன இந்த இதுலேருந்து 180லேருந்து இதை கழிக்கிறதும் இதுலேருந்து இதை கழிக்கிறதும் சமனாக இருக்கும் என்ற ஒரு பெரிய விளக்கம் எடுத்து வரலாம். அவ்வளோ தூரம் மினக்கெட தேவையில்லை, நீங்கள் நேரடியாக பயன்படுத்துறதுக்கு தான் நான் இதில் சொல்லித்தரேன். ஆகவே இதுக்கான ரீசன் வெளிப்பட உண்மை, வெளிப்பட உண்மைன்றதை தரம் 10 போடுறேன். இல்லை போட விருப்பம் இருந்தால் போட்டுக்கொள்ளுங்க. இதிலேருந்து நான் என்ன சொல்ல போகிறேன், 180லேருந்து இந்த கோணத்தை கழிச்சா இவர் வரும், இவற்றை பேர் B PQ என்று சொன்னாலும் சரி, இல்லை BPC என்று சொன்னாலும் சரி, அதில் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இந்த நேர்கோடு 180 பாகையிலேருந்து இந்த கோணத்தை கழிச்சா இந்த ஆள் வரும். இந்த ஆளுக்கு பேர் DQP என்று சொல்கிறேன், இல்லை PQD ஏதோ ஒரு பேர் வச்சுக்கொள்ளலாம். DQP என்ற கோணத்துக்கு சமனாக இருக்கும். நாங்கள் இது படத்தின்படி, இது வெளிப்பட உண்மை, இங்கே கொண்டு வந்துட்டோம். இந்த ரெண்டு கோணமும் சமனாக இருக்கிறதால ஆகவே கேட்கப்பட்ட கேள்வி DQ, அங்கே சொன்ன மாதிரியே கேட்டுருவோம், வெளியிடுவோம். அங்கே கேட்டது DQ சமன் PB, DQ சமாந்தரம் PB. இப்போ இதுக்கான காரணம் இங்க இந்த ரெண்டு கோடும் சமாந்தரமாக இருக்கிறது, ஏன் சமாந்தரமாக இருக்கு அப்படின்ற ரீசன் எப்படி கொடுக்க போறீங்க, காரணம் என்ன கொடுக்க போறீங்க? ஒன்று விட்ட கோணங்கள் சமனாக காணப்படுவதால். நீங்க சமன் என்று போட்டாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் இன்னும் கொஞ்சம் தெளிவாக போடணும்னா ஒன்று விட்ட கோணங்கள் சமனாக காணப்படுறதால இவ ரெண்டு பேரும் சமாந்தரமாக இருக்கணும். ஸோ இப்போ நாங்கள் நிறுவி முடிச்சதை படத்தில் போடுவோம், எங்களுக்கு அது உதவி செய்யும். இப்போ நாங்கள் என்ன சொல்லியிருக்கோம், இந்த கோடு இந்த கோட்டுக்கு சமாந்தரம் என்று சொல்லிட்டோம். அடுத்தது இணைகரம் என்று கேட்க போறாங்க போல கிடக்கு. DPBP ஓர் இணைகரம், DQBP ஒரு இணைகரம் என்று காட்டட்டுமா? முதல்ல அந்த நாட்பக்களை பிடிப்போம். எங்கே இருக்கு அந்த நாட்பக்கல்? DQ படத்தை உங்களுக்கு தெளிவுக்காண்டி வேறு கலர் மாத்திரேன், நீங்கள் அப்படியெல்லாம் மாற்றணும் இல்லை. DQ அடுத்தது BP. So இங்கேருந்து அப்படியே நாங்கள் அதை இணைச்சு முழுமையாக முடித்தா தான் அது இணைகரம். இந்த நாட்பக்களை எங்களுக்கு இணைகரம் என்று காட்டணும். ஒரு நாட்பக்கல் எப்படி என்னால் ஒரு நாட்பக்களை இணைகரம் என்று காட்ட முடியும்? நாட்பக்கல் இணைகரமாக இருந்தால் 5 சோடி பண்பு இருக்கும். அது முதல் கணக்கில் நாங்கள் கதைச்சிட்டோம். ஒரு நாட்பக்கல் இணைகரமாக இருந்தால் 5 சோடி பண்பு இருக்கும். ஆனால் ஒரு நாட்பக்கல் இணைகரமாக இருக்கணுமெண்டா அத்தனை 5 சோடி பண்பும் இருந்தால்தான் ஒரு நாட்பக்களை இணைகரம் என்று சொல்லலாமோண்டா இல்லை. குறைந்தபட்சம் இவ்வளவு பேர் இருந்தாலே இவர் இணைகரம்தான் என்றதை உறுதிப்படுத்தக்கூடிய மாதிரி சில பண்புகள் இருக்கு. அதை நாங்கள் பார்த்தோம்னா மொத்தம் ஒரு நாட்பக்களை இணைகரம் என்று சொல்றதுக்கு 5 வழியை நாங்கள் பின்பற்றலாம். முதலாவது வழி, 2 சோடி எதிர்ப்பக்கங்களும் சமாந்தரமாக இருக்குமெண்டா, அதான் வரைவிலக்கணம். 2 சோடி எதிர்ப்பக்கங்களும் சமாந்தரமாக இருக்கணும். இதுல சில பிள்ளைகள்கிட்ட இருக்கிற மிஸ்டேக் என்னண்டா, சில பிள்ளைகள் சொல்லும் 2 சோடி எதிர்ப்பக்கங்களும் சமனும் சமாந்தரமாக காணப்படணும். இல்லையடா, இவ்வளவும் போதும். 2 சோடி எதிர்ப்பக்கங்களும் சமாந்தரமாக இருந்தால் மட்டும் போதும், இந்த நாட்பக்கள் இணைகரம்தான்.
அடுத்தது தனிப்பண்பா நாங்கள் என்ன மட்டும் பெறத்தான் போதும். இரண்டு சோடி எதிர்பக்கங்களும் சமனாக இருந்தாலும் போதும். சமாந்தரம் என்றது தெரியாட்டி கூட இரண்டு சோடி, இது நான் கீறது பெரும்படி படம். பெரும்படி படமாக கீறும்போது என்ன செய்யலாம்? அளவுகள் வந்து கூடலாம் குறையலாம். இங்கே இருக்கிற தரவு அங்கே, இங்கே இருக்கிற பண்பு அங்கே இருக்குமெண்டா அந்த நாட்பக்கள் இணைகிறோம். படத்தை பார்த்து முடிவு சொல்றதுக்கு சரியான படம் நான் கீறையில. இங்கே கீறது பெரும்படி படம். இந்த முறை இது மட்டும் போதும். இரண்டு சோடி எதிர்ப்பக்கங்கள் சமனாக காணப்பட்டால் மட்டுமே இந்த நாட்பக்கள் இணைகரமாக இருக்கும். இதை இங்கே காண கொண்டு போய் இதை இணைகரம் என்று சொல்லலாம். இந்த இணைகரமாக இருந்தால் எதிர்பக்கங்கள் சமாந்தரமாக இருக்கும், எதிர்கோணங்கள் சமனாக இருக்கும். அதே மாதிரி மூளை விட்டம் பரப்பை இருசம கூறுடும், மூளை விட்டம் ஒன்றை ஒன்றை இருசம கூறுடும். ஒரு சோடி பண்பு போதுமானதாக இருக்கு. ஒரு பண்பு அதில் நாங்கள் இணைகரத்தில் அஞ்சு பண்புகள் சொன்னோமே, அதில் ஒரு பண்பு எங்களுக்கு போதுமானதாக இருக்கு. இது ரெண்டும் சேர்த்து ஒரு புது பண்பு இருக்கு. அதைத்தான் இதில் இல்லாத ஒன்று நாங்கள் அதை அப்படி கூடுதலான சந்தர்ப்பத்தில் பயன்படுத்துறது. ஒரு சோடி எதிர்பக்கம், இதுலேயும் இதையும் சேர்த்த மாதிரி ஒரு சோடி எதிர்பக்கம் சமனாகவும் காணப்படணும், அதே பக்கம் சமாந்தரமாகவும் காணப்படும், மற்ற பக்கம் இருந்து வேறு இல்லை. ஆகவே அப்படி இருந்தா இதை சொல்றது ஒரு சோடி எதிர்பக்கம் சமனும் சமாந்தரமாக காணப்படும் என்றாலும் அந்த நாட்பக்கள் இணைகரம். அதை விட என்ன ஒன்று, என்ன ரெண்டு பண்புகள் இருக்கு. கூடுதலான சந்தர்ப்பத்தில் பயன்படுத்துறது குறைவு. இது கூடுதலான சந்தர்ப்பத்தில் பயன்படுத்துறது குறைவு. என்ன? இரண்டு சோடி எதிர்கோணங்களும், இரண்டு சோடி எதிர்கோணங்களும் சமனாக காணப்படும் என்றா அந்த நாட்பக்கள் இணைகரமாக இருக்கும். இதுவும் பண்புல ஒரு ஆள் தான். மீதி இருக்கிற பண்புகள் எல்லாம் இணைகரமாக இருந்தால் வேலை செய்யும். அடுத்தது என்ன ஒரு பண்பு என்னண்டா, மூளை விட்டங்கள் மொத்தமா அஞ்சு விதத்துல அஞ்சு வழியில ஒரு நாட்பக்களை என்னால இணைகரம் என்று காட்ட முடியும். மூளை விட்டங்கள் ஒன்றை ஒன்று இருசம கூறிடும் அப்படி என்று சொன்னால் அந்த நாட்பக்கள், இந்த உச்சிகளை இணைக்க வர்ற அந்த நாட்பக்கள் கட்டாயம் இணைகரமாகத்தான் இருக்கும். இணைகரமாக இருந்தால் இணைகரத்தின் மீதமுள்ள பண்புகளான எதிர்பக்கங்கள் சமன், எதிர்கோணங்கள் சமன், அந்த பண்புகள் எல்லாம் வேலை செய்யும். மொத்தம் 5 வழியில ஒரு நாட்பக்களை இணைகரம் என்று சொல்லலாம். அதுக்கு நாங்கள் பார்க்கணும், இப்ப இந்த நாட்பக்கள்ல ஆல்ரெடி இணைகரத்துக்குரிய என்ன பண்பு இருக்கு அப்படின்றதப்ப இப்போதைக்கு நாங்கள் இப்போ கடைசி கேள்வியில் ஒன்று செஞ்சுட்டு வந்தோம். எதிர்பக்கங்கள் சமாந்தரம் என்றதை நாங்கள் நிறுவிட்டு வந்தோம். இந்த ரெண்டு கோடும் சமாந்தரம் என்று நிறுவி இருக்கிறோம். ஸோ இப்போ நாங்கள் என்ன செய்யலாம், அடுத்த கோடும் சமாந்தரம் என்று நிறுவுவதன் மூலம் இந்த நாட்பக்களை இணைகரம் என்று பார்க்கலாம். அதாவது சமாந்தரம் சம்பந்தப்படுறதுன்னா ஒன்று இந்த வழியா இருக்கணும், இல்லைன்னா சமாந்தரம் சம்பந்தப்படுறதுன்னா ரெண்டாவது இந்த வழியா இருக்கணும். இதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் குறைவு, முதலாவது வழிக்கு வாய்ப்பு கொஞ்சம் குறைவு, ரெண்டாவது வழிக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்? சமாந்தரமா இருக்கிற அதே பக்கத்தை சமனண்டு எங்களால் நிறுவ முடியும். எப்படி?
நாங்கள் தானே முதலாவது கேள்வியில் முக்கோண ஒருங்கிசைவை பயன்படுத்தினாங்க. ரெண்டு முக்கோணங்களும் ஒருங்கி செஞ்சால் ஒத்த உறுப்புகள் என்ற அடிப்படையில் இந்த மூன்றாவது பக்கம் மூன்றாவது பக்கத்துக்கு சமனாக இருக்கும். சமனாகவும் இருக்கு, சமாந்தரமாகவும் இருக்கு. ஆகவே அந்த நாட்பக்கள் இணைகிறோம். அவ்வளவுதான். நாங்கள் இப்போ இதை மூன்றாவது வினாவுக்கு ஒரு ரெண்டு லைன் எழுதணும். அதாவது முதலாவது நாங்கள் இந்த ஓர்டர்லையும் எழுதலாம், அதில் பிரச்சனை இல்லை. டிக்யூ என்ற பக்கம் சமாந்தரமாக இருக்கு பிபிக்கு. ஏன் சமாந்தரமாக இருக்குண்டா அது ஒரு பெரிய லைன் எடுத்து நிறுவி போட்டு வந்திருக்கோம். அதுக்கு காரணம் நிறுவப்பட்டது. அதே மாதிரி டிக்யூ என்ற பக்கம் சமனாக இருக்கு பிபிக்கு. ஏன் சமனா இருக்குண்டா முக்கோண ஒருங்கிசைவு. நாங்கள் அது நிறுவினாங்க, ஆனால் இதை சொல்லல. முக்கோண ஒருங்கிசைவின் படி இல்லைன்னா அதை தூக்கி அப்படியே இலைக்கா போட்டால் இன்னும் கொஞ்சம் தெளிவாக இருக்கும். ஆகவே இவ்வளவும் போதும். இந்த நாட்பக்கள் DQBP ஓர் இணைகரம் அப்படி என்று சொல்றதுக்கு, இணைகரம் என்று சொல்றதுல ஒரு பிரச்சனையும் இல்லை, அதுக்கான காரணம் கொடுக்கறது தான் முக்கியம். அது என்னத்துக்கு ஏன் இந்த நாட்பக்களை நீங்க இணைகரம் என்று சொல்றீங்க அப்படின்றா, ஒரு சோடி எதிர்பக்கம் சமனும் சமாந்தரமாகவும் காணப்படும். இதுல மாறிச்சாரி வேற மாதிரி போட்டுறாங்க பிள்ளைகள். ஒரு சோடி எதிர்பக்கம் சமனும் சமாந்தரமாக காணப்படும். இந்த பண்பைத்தான், இந்த நிபந்தனையைத்தான் பிள்ளைகள் சேர்த்துன்னு சொல்லுதுண்டா ரெண்டு சோடியும் சமனும் சமாந்தரமா இருக்கணும்னு யோசிக்குது. ரெண்டு சோடியுமா இருந்தா சமனா மட்டும் இருந்தா போதும், இல்லைன்னா சமாந்தரமா மட்டும் இருந்தா போதும். ஒரு சோடி என்று வந்தா தான் அது சமனாகவும் இருக்கணும், அதே பக்கம் சமாந்தரமாகவும் இருக்கணும். ஓகே, புள்ளித்திடம் சொல்லிடல பிள்ளைகள், புள்ளித்திடம் கேத்திர அணியத்துக்கு சொல்லிடாது, நீங்க வேற மாதிரி எழுதியிருப்பீங்க.